خاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، ما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு பகல் எல்லா நேரங்களிலும் குர்ஆனை அதிகமாக ஓதியிருக்கிறார்கள். இரவிலே தொழுகையில் ரொம்ப நீண்ட ரக்காயத்துகளாக, சில நேரங்களில் ஒரே ரக்காத்திலேயே சூரத்துல் பக்கரா, சூரத்து ஆல இம்ரான், சூரத்துன் நிசா ஆக 5.25 ஜுசுக்களை ஓதிவிடுவார்கள் என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். ஒரு ரக்காயத்திலேயே. இது தாங்கள் மட்டும் அந்த அமலை செய்வது கிடையாது, தன்னுடைய உம்மத்துமார்களுக்கும் இந்த அமலை செய்யும்படி தூண்டியிருக்கிறார்கள். இந்த குர்ஆனை கற்பது என்பதும் அதை கற்றுக் கொடுப்பது என்பதும் அந்த குர்ஆனை ஓதுவது என்பதும் எவ்வளவு பெரிய சிறப்புக்குரியது என்பதையும் சொல்லி காட்டியிருக்கிறார்கள் இந்த உம்மத்துகளுக்கு. யார் குர்ஆனை திறம்பட ஓதுகிறாரோ அல்லது குர்ஆனை மனனம் செய்து வைத்திருக்கிறாரோ அவர் மஅ சஃபரத்தில் கிராமில் பரரதி, சங்கை மிகுந்த நல்லவர்களான மலக்குகளோடு அவர் இருப்பார் கியாமத்துடைய நாளிலே. இது குர்ஆனை திறம்பட சரளமாக மனனம் செய்தவருக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு. ஒருவர் குர்ஆனை ஓதுகிறார், அப்படின்னு வருது ஹதீஸிலே, கொஞ்சம் திக்கி திக்கி திணறி திணறி ஓதுகிறார். ஆனால் அந்த சிரமங்களை சகித்தும் கொள்கிறார் என்றால் அவருக்கு 2 கூலிகள் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஏனென்றால் அந்த குர்ஆனை ஓதுவதற்கு ஒரு கூலி, அதனால் அவருக்கு ஏற்படுகிற அந்த சிரமங்களை சகித்து கொண்டார் அல்லவா, அதற்கு ஒரு கூலி என்று சொல்வார்கள் பெருமானார். அப்ப குர்ஆனை ஓதுவதில் திறமையாக ஓதுபவருக்கு ஒரு நற்கூலியையும், கொஞ்சம் திணறி ஓடக்கூடியவர்களுக்கு ஒரு நற்கூலியையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, உங்களிலே ஆக சிறந்தவர், ஒரு உயர்ந்த அந்தஸ்திலே இருப்பவர் என்று பெருமானார் சொல்லவில்லை. அல்லது ஏதாவது ஒரு ஒன்றை உயரமாக காட்டி இதுல இருக்கக்கூடியவர் தான் உங்களிலே ஆக சிறந்தவர் என்று சொல்லல. உங்களில் குர்ஆனை யார் தானும் கற்று அதை பிறருக்கும் சொல்லிக் கொடுக்கிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று பெருமானார் சொல்லலாம். அப்ப குர்ஆன் ஓதுவது என்பது நபிகளாருடைய வழக்கமாக இருந்தது. அதை தொழுகையிலே ஓதுவது அதுவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பழக்கமாக இருந்தது. அதே விஷயங்களை தன்னுடைய உம்மத்துமார்களுக்கும் செய்யும்படி பெருமானார் ஏவி இருக்கிறார்கள், தூண்டி இருக்கிறார்கள். நாம சாதாரணமாக குர்ஆனை ஓதுகிறோம். இன்றைக்கு பார்த்தா நிறைய பேர் குர்ஆன் ஓதுறாங்க. மாணவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களுக்கும் குர்ஆன் ஓத வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, ஓதுகிறார்கள். ஆனால் குர்ஆனில் அமல் செய்தல் என்று ஒன்று இருக்கிறது, குர்ஆனின் படி அமல் செய்தல் என்று ஒன்று இருக்கிறது. குர்ஆனில் அமல் செய்தல் அப்படின்னா, குர்ஆன்ல சில சூறாக்கள் இருக்குது, அதை காலை மாலை இரவுகள்ல அதை ஓதணும். இது குர்ஆனில் உள்ள அமல். குர்ஆனின் படி அமல் செய்தல் என்றால் குர்ஆனிலே முழு குர்ஆனும் நமக்கான வழிகாட்டியாக இருக்கிறது. அப்ப குர்ஆனில் அமல் செய்தல் அப்படின்னா, நாம குறைஞ்சது ஒரு 10 சூறாக்களை ஓதிடுவோம். இப்ப புதுசா நமக்கே கிடைக்காத ஒரு ஹதீஸு இப்ப நம்முடைய கண்ணிலே பட்டிருக்கிறது. அப்போ நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, இவ்வளோ காலமாக இது தெரியாமல் போய்விட்டதே என்ற ஒரு மன சஞ்சலம், ஒரு கஷ்டம் ஏற்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 15 சூறாக்களை குர்ஆனில் இருக்கிறது, 15 சூறாக்களை ஓதாமல் தூங்கியது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்க 15 சூறாக்களை ஓதிட்டு தான் தூங்குவாங்களாம். நாம என்ன செய்யணும்னு சொன்னா, மக்ரிபுக்கு பிறகு குர்ஆனை விரித்து அமர்ந்தால் தூங்கும் வரை இந்த குர்ஆனில் உள்ள பெருமானார் காட்டி தந்த அந்த 15 சூறாக்களை ஓதி முடிக்கலாம். மக்ரிபுக்கு பிறகு இருந்தே.
சில சூறாக்களுக்கு பிரத்யோகமான நன்மைகள் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எல்லோருக்கும் தெரிந்தது சூரத்துல் முல்க். தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், 67வது அத்தியாயம். சூரத்து அலிஃப் லாம் மீம் சஜிதா, வெள்ளிக்கிழமை காலையில ஓதக்கூடிய சஜிதா, 32வது அத்தியாயம். சூரத்துல் வாக்கிஆ ரஹ்மானுக்கு அடுத்து 56வது அத்தியாயம். சூரத்துல் இஸ்ரா 17வது அத்தியாயம். சூரத்துல் ஜுமர் 29வது அத்தியாயம். அல் ஹதீத் சூரத்துல் ஹதீத் 57வது அத்தியாயம். சூரத்துல் ஹஷர் 59வது அத்தியாயம். சூரத்துல் சஃப் 61, சூரத்துல் ஜுமா 62, சூரத்துல் தகாபுன் 64, சூரத்துல் அஅலா சப்பிஹிஸ்மா ரப்பிகல் அஅலா வெள்ளிக்கிழமை இஷாவுல முதல் ரக்காயத்துல ஓதக்கூடிய சூரா. அதற்கு பிறகு நம் எல்லோருக்கும் அறிமுகமான 4 சூறாக்கள். குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் யா அய்யுஹல் காஃபிரூன். இந்த 15 சூறாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்களாம்? தூங்குவதற்கு முன்னால் ஓதிவிட்டு தான் தூங்குவார்கள் என்று ஹதீஸ்களை நாம பார்க்கிறோம். இது புகாரியில, முஸ்லிம்ல, திர்மிதியில, அபூதாவுத்துல இடம்பெற்ற ஹதீஸுகள் இது எல்லாமே. இதுல நாம எந்தெந்த சூறாக்களை இதுவரைக்கும் குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் எந்தெந்த சூறாக்களை வழக்கமாக ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறோம். குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள். இன்றைக்கு இந்த சமுதாயம் சீரியலில் சீரழிந்து கிடக்கிறது. அந்த சீரழிந்த சமுதாயம் சீர் பெற வேண்டுமானால் அந்த சீரியலை ஓரம் கட்டிடித்து அந்த சீரியல் பார்க்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த சூறாக்களை ஓதினால் சிறந்த ஒரு சமுதாயமாக நம்முடைய சமுதாயம் ஆகிவிடும். குர்ஆனை அல்லவா நாம கையில் எடுக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, லா யனாமு ஹத்தா யக்ரா அலிஃப் லாம் மீம் தன்ஸீலுல் கிதாபி லா ரைப ஃபீஹ் தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க். இதை ஓதாமல் ஒரு நாளும் தூங்கியது கிடையாது. இந்த தபாரக்கல்லதி சூரா எப்பேற்பட்ட சூரா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குர்ஆனிலே 30 ஆயத்துகள் கொண்ட ஒரு சூரா இருக்கிறது. அது ஒரு மனிதனுக்கு பரிந்து பேசும். நாளை மௌத்துக்கு பிறகு அந்த சூறாவை ஓதியவருக்கு சிபாரிஸ் பரிந்து பேசும், அவர் மன்னிக்கப்படும் வரை பரிந்து பேசும். அது என்னது? தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க்.
இந்த இரண்டு சூறாக்களும் இருக்கிறது. தாவூஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்வாங்க, அலிஃப் லாம் மீம் சஜிதாவும் தபாரக்கல்லதி சூறாவும் இருக்கிறது. குர்ஆனிலே இருக்கக்கூடிய மற்ற எல்லா சூறாக்களையும் விட 70 நன்மைகள் அதிகம் தரக்கூடிய சிறப்பு வாய்ந்த சூறாக்கள் என்று சொல்வார். நான் அத்தியாயத்தையும் சொல்லிட்டேன். முடிஞ்சா ஓதணும் ஆசை உள்ளவர்கள், எப்படி ஓதணும் ஆசை உள்ளவர்கள், இன்னைக்கு யாரு குர்ஆனை ஓதுறதோடு சரி, இதெல்லாம் யாரும் அமல்லாம் செய்ய மாட்டாங்க. அதான் குர்ஆன் யாருக்கையும் அமல் கிடையாது. குர்ஆன் ஓதுறதோடு அதை மூட்டை கட்டி வச்சிடுறது, முடிஞ்சுது. இன்னைக்கு காலையில எத்தனை பேர் யாசின் ஓதுனாங்கன்னு தெரியாது. ஃபாத்திஹாக்கு யாசின் ஓதுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னைக்கு காலையில யார் யாசின் ஓதுனீங்க? நேற்று இரவு படுக்கிற போது யார் யாசின் ஓதுனீங்க? யார் ஓதுனீங்க? யார் ஓதல? முதல்ல ஓத தெரியாது. ஆனால் அல்லாஹ் சொல்வான், வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிமாக மட்டுமே மௌத்தாகுங்கள் என்று அல்லாஹ் சொல்வான். நீ மௌத்தாகிறியா? இந்த பூமிக்கு கீழே அடக்கம் செய்யப்படக்கூடியவனாக நீ இருக்கிறியா? முஸ்லிமாக ஆகி நீ என்ன செய், அடக்கமாகு, மௌத்தாகு. அதே போல சொல்கிறோம், குர்ஆனை ஓதாமல் மட்டும், குர்ஆனை கற்றுக்கொள்ளாமல் மட்டும் மரணித்து விடாதீர்கள். பெரிய ஆபத்து ஒன்று காத்திருக்கிறது மௌத்துக்கு பிறகு. நாம பேசுகிற எல்லாமே மௌத்தின் போதுதான் தெரியும். சொன்னார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னது இந்த சூரா ஒரு மனிதனை மன்னிக்கப்படும் வரைக்கும் சிபாரிசு செய்யும். ஒரு சஹாபி வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், பயணத்திலே ஒரு இடத்திலே நாங்கள் கூடாரம் அடித்தோம், அது கபர் என்று தெரியாது, அது கபர் என்று எங்களுக்கு தெரியாது, கூடாரம் அடித்து விட்டோம், ஆனால் கபர் அது உள்ள இருந்து தபாரகல்லதி பியதிஹில் முல்க் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் அப்படின்னு ஓதுற சத்தம் கேட்கிறது. முழு சூறாவையும் ஓதுகிறார். இது அப்படியே வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொன்னாங்க. அந்த சஹாபி கேட்டுட்டு வந்து, ஒரு கூடாரம் அடித்தோம், கபர் என்று தெரியாமல், ஆனா உள்ள இருந்த தபாரகல்லதி பியதிஹில் முல்க் அந்த சூறாவுடைய சப்தம் கேட்கிறது. யார சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹியல் மானிஉ ஹியல் முன்ஜியா, அது கபருடைய வேதனையை தடுக்கக்கூடியது, அது கபருடைய வேதனையிலிருந்து வெற்றி தரக்கூடியது. துஞ்சிஹி மின் அதாபில் கபர் என்று சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு தபாரக்கல்லதி. இதையும் அலிஃப் லாம் மீம் சஜிதாவையும் பெருமானார் ஓதாமல் தூங்கினதே கிடையாது. தூங்குவதற்கு முன்னால் ஓதிட்டு தான் தூங்குவாங்க. அடுத்ததாக மகரிபுக்கு பிறகு ஓத வேண்டிய, ஓதாமல் இருந்து விடவே கூடாத ஒரு சூறா இருக்கிறது, சூரத்துல் வாக்கியா.
மன் கரஅ சூரத்தல் வாகிஆ குல்ல லைலத்தின், ஒவ்வொரு இரவும் யார் சூரத்துல் வாகிஆவை ஓதுகிறாரோ லம் துசிபுஹு ஃபாகத்தன் அபதா, ஒரு காலும் வறுமையில் பீடிக்கப்பட மாட்டார் என்று சொன்னாங்க பெருமானார். இந்த ஹதீஸை கேள்விப்பட்டதினால அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்படி சொன்னாங்க பாருங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நோய் விசாரிப்பதற்காக வர்றாங்க. நோய் நலன் விசாரிப்பதற்காக, மௌத்துடைய அந்த நோயில இருக்கிறார்கள். வந்து கேட்டாங்க, நீங்க ஏதாவது முறையிடுகிறீர்களா அப்படின்னு. என் பாவத்தை முறையிடுகிறேன். ஏதாவது ஆசைப்படுகிறீர்களா? நான் என்ன ஆசை, எனக்கு என்ன ஆசை, என்னுடைய ரப்புடைய அருள் தான், ரஹ்மத் தான் எனக்கு வேண்டும் என்று சொன்னாங்க. சரி, நீங்க நோயில இருக்கிறீங்களே, உங்களுக்கு டாக்டர் வர சொல்லட்டுமா? டாக்டரை கொண்டு வந்து உங்களை அந்த நோய்க்காக பார்க்க சொல்லட்டுமா அப்படிங்க சொன்னாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, எனக்கு டாக்டரா நோயை தந்தார்? நோயை தந்தவர் டாக்டரா? அவர் கேட்டாங்க, ஏதாவது நன்கொடை இருக்கிற காலத்திலே நான் அதை தடுத்து விட்டேன், வேணாம் என்று நீங்கள் தடுத்து வைத்திருந்தீர்கள். மௌத்துடைய நேரத்திலேயா நான் வாங்கிக் கொள்ள போகிறேன் அதை? இல்ல, உங்களுக்கு இல்ல, உங்களுக்கு பின்னாடி நிறைய பெண் குழந்தைகள் இருக்கிறார்களே உங்களுக்கு, அவர்களுக்காக. எனக்கு பிறகு என் பிள்ளைகளை பற்றி நீங்கள் கவலைப்படுகிறீர்களான்னு கேட்டாங்க. எனக்கு பின்னால் என் பெண் பிள்ளைகளின் மீது நீங்கள் வறுமையை பயப்படுகிறீர்களா என்று கேட்டாங்க. நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டாம், நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டாம். அவர்களுக்கு நான் சூரத்துல் வாக்கியாவை ஒவ்வொரு இரவிலையும் ஓத வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறேன். நபிகளாரிடத்திலிருந்து ஹதீஸை நான் கேட்டிருக்கிறேன். சூரத்துல் வாக்கியாவை ஒவ்வொரு இரவிலேயும் யார் ஓதுகிறாரோ அவருக்கு வறுமை வராது என்று நான் கேட்டிருக்கிறேன். அதை என் பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். அவர்கள் ஓதுவார்கள், அவர்கள் ஒரு நாளும் வறுமை தீண்டாது என்று சொன்னாங்க இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா. இந்த நம்பிக்கை நமக்கு இருக்குதா? நம்ம ஓதுறோமா? முதல்ல குர்ஆனை ஓதுகிறோம், நபிகளார் கற்றுத்தந்த குர்ஆனில் அமல் செய்கிறோமா என்றால் இல்லை, இல்லை. எத்தனை சூரா? சூரா தபாரக், அலிஃப் லாம் மீம், சஜிதா, சூரத்துல் வாக்கியா. இத்தனைக்கும் இவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது. அடுத்து சூரத்துல் ஹஷ்ர் என்று சொல்லக்கூடிய அதாவது எந்தெந்த சூறாக்கள் எல்லாம் யுசப்பிஹு சப்பஹ லில்லாஹி யுசப்பிஹு லில்லாஹி என்று ஆரம்பிக்கிறதோ அந்த சூறாக்கள். அப்படி எந்த சூறாக்கள் இருக்கிறது? சூரத்துல் ஹதீத், சூரத்துல் ஹஷர், சூரத்துல் சஃப், சூரத்துல் ஜும்ஆ, சூரத்துத் தகாபுன், சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி. பெரிய நீண்ட சூரா பனு இஸ்ராயில், சூரத்துல் இஸ்ரா என்றும் சொல்வார்கள். இத்தனை சூறாக்கள் இருக்கு. இது ஓதுறோமா? கேட்டா சொல்லுவாங்க, எங்களுக்கு எங்கங்க நேரம் இருக்குது, தேய்க்கிறதுக்கு நேரம் இருக்குது. என்னதுங்க, அதை தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு நேரம் இருக்குதா இல்லையா? எங்களுடைய மாணவர்ல ஒரு பெரிய மாணவர் சொன்னாரு, பாடம் படிச்சியா அப்படின்னு கேட்டா, இல்லையே படிக்கல. ஏன்பா படிக்கல? நேரம் இல்லை. சரி, நான் ஒரே ஒரு கேள்வி ஒன்றை கேட்கிறேன், அதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லு அப்படின்னு சொன்னேன். ஒரு கேள்வி கேட்டேன், என்னன்னா, எவ்வளவு நேரம் செல்போனை நோண்டினாய்? பதில் இல்லை, நேரமே தெரியல. ஒரு நாளைக்கு சராசரியாக சிறிய குழந்தையிலிருந்து பெரியவங்க வார 2.5 மணி நேரம் இன்றைக்கு ஆய்வு செய்திருக்கிறார்கள். 2.5 மணி நேரம் குறையாமல், அதுக்கு மேல அதிகமா. இவன் தூங்குறதே 12 மணிக்கு தான். இவன் தூங்குறதே அதுல சார்ஜ் 1% வந்த பிறகு பின்ன மாட்டிட்டு தான் கண்ணை மூடுவான். அதுக்கு பிறகு காலையில எந்திரிச்ச உடனே பின்ன உருவிட்டு கண்ணை திறப்பான். மொழி தூங்குறதும் அதுலதான், விழிக்கிறதும் அதுலதான். இதுதான் இன்றைக்கு சமுதாயத்தினுடைய மிக அவலமான கேவலமான நிலைமை. இதுக்கெல்லாம் நேரம் இருக்கிறவர்களுக்கு குர்ஆனை திறப்பதற்கும் அதனுடைய அந்த தாளை பேப்பரை புரட்டுவதற்கும் நேரம் இல்லை. எந்த தொழிலில் இருக்கக்கூடியவராக இருந்தாலும் அவர் எந்த தொழிலை வேணாலும் செய்யட்டும், எந்த வியாபாரம் வேண்டுமானாலும் செய்யட்டும், எந்த துறையில வேண்டுமானாலும் இருக்கட்டும், நேரம் இல்லை என்று மட்டும் சொல்லாதீர்கள். 24 மணி நேரத்தில் 6 மணி நேரம் கூட தூங்குவதில்லை நாம. மற்ற நேரங்கள் எல்லாம் என்ன செய்கிறோம்? ஒரு வாகனம் ஓட்டுறவராக இருக்கிறாரா, வாகனத்திலே குர்ஆனை வைத்து ஓதலாம். கடையில வியாபாரம் என்ன எனி டைம் ஆள் இருந்துட்டே இருக்கிறாங்களா? இல்லையே, குர்ஆனை எடுத்து ஓதலாமே, குர்ஆன் எடுத்து ஓதலாமே. கடையில இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய பிசினஸ் ஆக இருக்கட்டும், கொஞ்ச நேரம் குர்ஆன் எடுத்து ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் அப்படின்னா என்ன, ஒரு மனம் ஒரு நிலைக்கு வருவதற்காக வேண்டி அவன் என்னென்னலாமோ செய்யறான். காமெடி பார்க்கறான், சினிமா பார்க்கறான், வேற என்னெல்லாமோ பார்க்கறான், மியூசிக் கேட்கறான். இதுலதான் நிம்மதி இருக்குன்னு நினைக்கிறான். ஆனா குர்ஆன்ல அதை விட நிம்மதி இருக்கு. அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வை நினைவு கூறுவதிலே தான் மனங்கள் என்ன செய்யும், அமைதி பெறும் அப்படின்னு அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான். அதை விட்டுட்டு இவரு மன நிம்மதியை வேற எங்கெங்கெல்லாமோ தேடுகிறார். இந்த சப்பஹா யுசப்பிஹு என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த சூறாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி தூங்குவதற்கு முன்னால இந்த முஸப்பஹாத் என்று சொல்லக்கூடிய எல்லா சூறாக்களையும் ஓதிடுவாங்க. என்ன சிறப்பு?
இவைகளிலே ஒரு ஆயத்துக்கு 1000 ஆயத்துகள் ஓதினால் என்ன நன்மையும் அந்த நன்மை கிடைக்குமா? எவ்வளவு இழந்துட்டோம் பாத்தீங்களா? நானே இழந்துட்டேன். இப்பதான் இந்த ஹதீஸே நம்ம கண்ணில் படுது. நம்ம கொஞ்ச காலம் படிச்சுட்டு ஏதோ ஒரு குரான்ல தமிழாக்கத்தை படிச்சுட்டு ஹதீஸ்ல தமிழாக்கத்தை படிச்சுட்டு அவரு நான் தான்டா எல்லாத்தையும் விட பெரியவன், எல்லாம் தெரிந்தவன் நினைக்கிறான். 7 வருஷம் ஓதையாச்சு, 23 வருஷமா ஹதீஸ் கிதாபுல புரட்டியாச்சு. இந்த ஹதீஸ் நம்ம கண்ணில் படல, நம்முடைய சகோதரர் நமக்கு அனுப்பி வச்சார். என்னை போன்ற என்னை விட உயர்ந்த ஆலிம் முஃப்தி அவங்க தான் இந்த ஹதீஸ் எனக்கு அனுப்புனாங்க. வருத்தமா இருக்கு. இப்ப கேள்விப்பட்டுட்டோம், நேற்றைய தினம் அமல் செய்தோம். அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுத்தான். முடியாதுன்னா முடியாது, முடியும் என்றால் முடியும். இன்றைக்கு நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் நம்மவர்கள், இன்றைக்கு நம்ம ஊர்ல இருந்த அந்த பீடி தொழில் இல்லாமல் போச்சு, குறைஞ்சு போச்சு. ஆனா இதை ஓதுறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை. பயான்னு சொல்லிட்டு தெரு தெருவா சுத்துறாங்க, இதை ஓதுறதுக்கு நேரம் இல்லை. இதை ஓத சொல்லுங்க, நேரம் இல்லை. மற்றவைக்கெல்லாம் நேரம் இருக்கிறது. அப்ப ஒரு ஆயத்து மற்ற ஆயத்து 1000 ஆயத்துகளை விட சிறந்தது. அதுல பாருங்க, சூரத்துல் ஹஷ்ர். யார் சூரத்துல் ஹஷ்ரை ஓதுகிறாரோ, அதாவது 28வது ஜுசூல சூரத்துல் முஜாதலான்னு ஆரம்பிக்கும், அதுக்கு அடுத்த சூரா இந்த சூரா. இதை யார் ஓதுகிறாரோ சொர்க்கம், நரகம், அர்ஷ், குருஸ், வானம், பூமி, பூமியில வாழக்கூடிய பூச்சிக்கள், காற்று, மேகங்கள், பறவைகள், மிருகங்கள், மரங்கள், மலைகள், சூரியன், சந்திரன், மலக்கு, இது அத்தனை பேரும் அவர்களுக்காக துவா செய்யலாம். எவ்வளவு பெரிய நன்மை இழந்துட்டோம். இதெல்லாம் எங்களுக்கு எதுக்கு சொத்து? எல்லாம் ஓதிட்டான், எங்களுக்கு என்ன சொத்து? கண்ணை மூடின பிறகு தெரியும், மௌத்துக்கு பிறகு தெரியும். இதெல்லாம் எதுக்கு அசரத்து? இதெல்லாம் எதுக்கு ஆலிம்சா? இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் நம்முடைய சேஃப்டிக்கு, நம்முடைய பாதுகாப்புக்கு சொன்னாங்க. இது அத்தனையும் அவருக்காக துவா செய்கிறது, இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுகிறது. அந்த ஓதுன அன்றைய பகலில் அவர் மௌத்தானால் அல்லது இரவில் மௌத்தானால் மாத்த ஷஹீதன், அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிட்டு மரணித்தவருக்கு தான் ஷஹீத். அந்த நன்மை அவருக்கு கிடைக்கும். அவர் ஷஹீத் என்று சொன்னாங்க. அதிலே முக்கியமா சூரத்துல் ஹஷ்ருடைய கடைசி 4 வசனங்கள் இருக்கிறது.
யார் அதை ஓதுகிறாரோ, எப்படி ஓதணும் தெரியுமா? அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இதை சொல்லணும், 3 தடவை இதை சொல்லணும். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் 3 தடவை இதை ஓதிட்டு அதுக்கு பிறகு லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன் அலா ஜபலில் லரஅய்தஹு என்று ஆரம்பிக்கக்கூடிய அதை ஓதி ஹுவல்லாஹுல் காலிகுல் பாரிஉல் முஸவ்விர் லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ض வஹுவல் அஸீஸுல் ஹகீம். அது வரைக்கும் ஓதும். இந்த சூறாவுடைய சிறப்பு என்ன தெரியுமா? இதனுடைய ஆரம்பமும் சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ض, இதனுடைய முடிவும் யுஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ض. இது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த சூரா. நமக்கு தெரிஞ்சது யாசீன், அதையும் ஃபாத்திஹாவுக்கு ஆக்கிட்டோம். செத்து போனவங்களுக்கு 3 நாள் செத்து போனவங்க 40 நாள் ஓதுங்க, 40 நாள் ஓதுங்க, 4 மாசம் கழிச்சு ஓதுங்க, வருஷ பாத்தியா ஓதுங்க, ஆண்டு பாத்தியா ஓதுங்க. அதை யாரு ஓதணும்? ஒரு லெப்ப தான் வந்து ஓதணும். அந்த லெப்பங்க துவாசம் நாங்க ஆமீன்னு சொல்வோம். ஆனா சோதர ஹஸ்ர் தெரியாது. இதை யார் இந்த 4 அவுது பில்லாஹி ஸமீல் அலீம் மினஷ் ஷைத்தான் இதையும் சேர்த்து அந்த 4 ஆயத்துகளையும் யார் ஓதுகிறாரோ அல்லாஹ் தாலா அவருக்காக 70,000 மலக்குகளை அல்லாஹ் சாட்டி அவருக்காக துவா செய்ய வச்சு, எப்போ மாலை வரை, அன்றைய பகலில் அவர் மௌத்தானால் ஷஹீதாக. அன்றைய மாலையிலே இதை ஓதினார், காலை வரை மலக்குமார்கள் அவருக்காக துவா செய்யறாங்க. அந்த இரவிலே மௌத்தானால் அவர் ஷஹீதாக மௌத்தாகிறார். எவ்வளவு பெரிய நன்மையை இழந்து விட்டோம் என்று நாம ஒவ்வொருவரும் சிந்திச்சு பார்க்கணும். நமக்கு பாதுகாப்பு தேவையில்லையா? மலக்குமார்கள் நம்மளோடு பயணிக்க வேண்டிய அவசியம் இல்லையா? சரி, அல்ஹம்துலில்லாஹ். நான் ரொம்ப நேரம் அப்புறம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் ஜுமர், சூரத்து பனி இஸ்ராயீல், இந்த 2 சூறாக்களையும் ஓதாமல் உறங்கியதே இல்லை. குர்ஆனை ஓதுகிறோம், தமிழிலே படிக்கிறோம், ஹதீஸ்களை படிக்கிறோம் என்று மார்தட்டி கொள்வதல்ல, குர்ஆனில் அமல் செய்யணும். குர்ஆன்ல இந்த சூறாக்கள் 15 சூறாக்களை ஓதாமல் ஒரு காலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கியதில்லை என்றால் அது நமக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு, நாம தான் செய்யணும். எத்தனை பேர் செய்யறோம்? எத்தனை பேர் செய்யறோம்? குர்ஆனை தூக்கிட்டு கிளம்புறாங்க, ஹதீஸ் கிதாபுகளை தூக்கிட்டு கிளம்புறாங்க. இரவு பகல் நைட்டு 9 மணி 9:30 10, யாரு டைம் அமல் கிடையாது. ரவுடி மாதிரி இருக்கிறான் ஓதுறவன், ஓதுறவனு ரவுடி மாதிரி இருக்கான், ஓதி முடிச்சவனு ரவுடி மாதிரி இருக்கிறான். யாரு டைம் அமல் மட்டும் கிடையாது. ஏங்க படிக்கிறவங்களால ஓதுறவங்களால குர்ஆனையும் ஹதீஸையும் படித்தவங்களால தாம் பையனை 5 நேரம் தொழுகையாளி ஆக்க முடியல, தன்னுடைய தகப்பனை 5 நேரம் தொழுகையாளி ஆக்க முடியல. இவன் என்ன ஹதீஸையும் குர்ஆனையும் படித்தான்? இந்த சூறாவை ஓத முடியல, இவன் என்ன ஹதீஸையும் குர்ஆனையும் படித்தான்?
இவள் என்ன குர்ஆனையும் ஹதீஸையும் படித்த ஆலிமா முபல்லிகா முபல்லிக். தெரு தெருவா சுத்துவங்களுக்கு பேர் ஆலிமாவா? தெரு தெருவா சுத்துவங்களுக்கு பேர் முபல்லிகாவா? தெரு தெருவா சுத்துவாங்க இரவு நேரங்கள் அவர்கள் பேர் முபல்லிகா? இந்த ஆயாத்துக்களை ஓதுற ஒரு ஆலிமா முபல்லிகா முபல்லிகாவா? ஏதா எல்லாத்தையும் தூக்கி ஓரமா வச்சாச்சு. பயான் எனி டைம் மீட்ல எனி டைம் ஒரு கிகம் பயான் பேசிட்டே இருக்கான், அதை கேட்கலாம். இதை ஓதுறதுக்கு ஒருத்தருக்கும் துப்பு இல்லை. யாருக்கு இதை ஓதுறதுக்கு ஒருத்தருக்கும் இல்லை. துஹான் சூராவை யார் இரவிலே ஓதுகிறாரோ 70,000 மலக்கள் அவருக்காக இஸ்திக்ஃபார் செய்யறான். எல்லாம் ஹதீஸ். அடுத்து குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் யா அய்யுஹல் காஃபிரூன். இந்த 4 சூறாக்களையும் எங்க படுக்கை பாயிலோ அல்லது பெட்லே உட்கார்ந்து ஓதணும். எந்த அளவுக்கு சொன்னாங்க, கைகளிலே ஊதி எங்க வரைக்கும் உங்களுடைய உடம்புல தடவ முடியுமோ தடவிட்டு பாருங்க. ஒரு வேலைக்காரன் செய்கிற வேலையை இந்த சூறாக்கள் செய்யும். காலையில எழுந்திருக்கும் போது உடலில் இருக்கக்கூடிய எல்லா வலிகளும் நிவாரணமாகி எழுந்திருப்பீர்கள். ஓதி பாருங்க. கை கால் வலிக்குது, வேலை செய்ய முடியல, மூடையை தூக்குறேன், வேலை செய்ய முடியல, வீட்டு வேலை பார்க்கிறேன், அந்த வேலை பார்க்கிறேன், காலையில இருந்து வேலை பார்க்கிறேன், இல்ல சொல்லல. இதை ஓதி மேலெல்லாம் இதைதான் பெருமானா சொல்லலாம். இந்த சூறாவை ஓதி அந்த தஸ்மீகை ஃபாத்திமா என்று சொன்னாங்களே, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், அதெல்லாம் ஓதி கையில ஊதிட்டு என்ன செய்யுங்க, படுத்து பாருங்களேன். எவ்வளவு சுகமாக எழுந்திக்கிறோம் பாருங்க. காலையில எந்திரிக்கும் போது கை கால் எல்லாம் வலியெல்லாம் நீங்கி மலக்குமார்கள் நமக்கு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுவாங்க. மலக்குமார்கள் நமக்கு என்ன செய்வாங்க, உடல் அப்படியே தேய்ச்சி விடுவாங்க, அமுக்கி விடுவாங்க, தலைமாட்டில் வந்து உட்காந்துக்குவாங்க. ஆனா செய்யறது இல்லை, செய்யறதுக்கு தயாராகவும் இல்லை. கடைசியாக ஒரு சின்ன ஒரு நிகழ்வு. ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலே ஒரு இமாம் ஒருவர் இருந்தார். அந்த ஊர் மக்கள் எல்லாம் அவரை ஒரு கண்ணியமாக வச்சிருந்தாங்க. நான் சுருக்கமாக சொல்ற ஒரு நீண்ட ஒரு நிகழ்வு. அந்த இமாமை அங்க இருக்கக்கூடிய அந்த முஹல்லால இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய வீட்டுக்கு விருந்துக்கு அழைக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அதில் முக்கியமாக ரமலானுடைய காலத்துல அவரை இஃப்தாருக்கு அழைப்பதும் அவரை கூப்பிட்டு இஃப்தார் கொடுக்கக்கூடிய பழக்கமும் அந்த ஊர் மக்கள்கிட்ட இருந்துச்சு. ஒருத்தர் கூப்பிட்டாரு, வர சாப்பிட வந்தாங்க. இஃப்தாருடைய அந்த நேரத்துல வந்தாங்க. அவங்க ஒரு ஹால் சாப்பிடக்கூடிய அந்த அறையில உட்கார்ந்து சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு போகும்போது அந்த வீட்டார்களுக்காக துவா செஞ்சுட்டு அவர் போயிட்டார்.
அந்த அம்மா வீட்டை, அந்த அவருடைய மனைவி வீட்டை பெருக்கி சுத்தம் பண்ணும்போது அந்த அம்மாவுக்கு ஞாபகம் வருகிறது, நாம கொஞ்சம் பணத்தை ரூம்ல வச்சிருந்தோமே, தேடி பார்த்தா பணத்தை காணோம். எல்லாம் தேடியாச்சு, கணவன் கேட்டாச்சு, கணவரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ அவங்களுக்கு சந்தேகம் இமாமின் மீது, அவர் தான் எடுத்துட்டு போயிட்டார் போல தெரியுது அப்படின்னு. இதுக்கு பிறகு என்ன செய்வாங்க, சந்தேகம் வந்துருச்சு இல்லையா, இமாம்கிட்ட சலாம் சொல்றதையும் துவா செய்யுங்கன்னு சொல்றதையும் நிறுத்திட்டாங்க. அந்த மனிதர் நிப்பாட்டிட்டார். ஏன்னா அவர் எடுத்துட்டார், என்ன முன்மாதிரியா இருக்க வேண்டியவர் எப்படி காசை எடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு மன சஞ்சலம். மறு வருடம் காலங்கள் கடந்து மறு வருடம் வந்து விட்டது. அது ரமலான் வந்துருச்சு. திரும்பவும் எல்லாரும் அவரை கூப்பிட்டு விருந்து கொடுக்குறாங்க. இவங்களுக்கும் ஆசை, விருந்து கொடுக்கணுமே. மனைவிட்ட கேட்டா, சரி அவர் ஏதோ கஷ்ட காலத்துல தான் எடுத்துட்டாரு, மன்னிச்சு விட்டுருவோம், அல்லாஹ் நம்மை மன்னிப்பான், கூப்பிட்டு திரும்ப இஃப்தார் கொடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இஃப்தார் கொடுத்தா, சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு இவருக்கு கேட்கல, கேட்டுட்டாரு, இந்த ஒரு வருடமாக நான் உங்களிடத்துல நடந்து கொண்ட விதம் உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், நீ கொஞ்சம் கண்டு கொள்ளலை, சலாம் சொல்லலை, துவா செய்யுங்கன்னு சொல்லலை, அப்படி இப்படி நான் கொஞ்சம் வேலையில இருந்தா நான் அதை உங்ககிட்ட கேட்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டார் அந்த இமாம். இல்லை, நீங்க போன முறை சாப்பிட வரும்போது இந்த இடத்துல கொஞ்சம் காசு பணம் வச்சிருந்தோம், அது காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னார். அது தாங்க தான் எடுத்தீங்களான்னு. ஆமா நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொன்னார். அவங்க எல்லாத்துக்கும் ஒரு திகைப்பாயிடுச்சு. நீங்க என்னை விருந்து கூப்பிட்டீங்க, வந்து உட்கார்ந்தேன், நீங்க என்ன செஞ்சீங்க, ஃபேனை போட்டீங்க, காத்து வேகமா அடிச்சிச்சு, எல்லா பேப்பரும் பறந்து போச்சு, நான் எங்கேயாவது வச்சு நீங்க ஏதாவது தேடக்கூடாது அப்படின்னு தான் நான் என்ன செஞ்சேன், அந்த குர்ஆன் இந்த நோட்டு காசு பணத்தை எடுத்து குர்ஆன்ல வச்சேன். நீங்க எப்படியாவது ஒரு நாளைக்கு ஒரு தடவை அந்த குர்ஆன் எடுத்து பார்ப்பீங்க, அதுல ரூபா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன்னு அழுதுட்டார். ஏன் அழுகுறீங்க, நாங்க தான் ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு கேட்டா, நான் அதுக்காக அழுகல, 365 நாட்கள் ஆயிடுச்சு, போன ரமதான் இந்த ரமதான் வந்திருக்கேன், இத்தனை நாள் ஆகியும் அந்த குர்ஆனை ஒரு நாள் நீங்கள் திறந்து பார்த்திருந்தா நான் கடந்த வருடம் அந்த ரூபாயை உள்ள வைத்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்களே. 365 நாட்களாக ஒரு நாள் கூட அந்த குர்ஆனை திறந்து பார்க்கலையே என்று நான் வருத்தப்பட்டு அழுகிறேன் என்று சொன்னாராம் அவர். இன்றைக்கு இந்த சமுதாயத்தின் நிலை இதுதான். ரமலான் டு ரமலான். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, எல்லா காலங்களிலையும் குர்ஆனை ஓதக்கூடிய தௌஃபீக் தருவானாக. அதிலே முக்கியமாக